இன்றைக்கு நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இவர் போட்டியிடுகிறார். நான் பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்த எழுச்சியை கிராமம் தோறும் பெண்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியிலே அவ்வளவு பேர் ஒரு எழுச்சியை நம்மளால் பார்க்க முடிந்தது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இவருடைய வெற்றியை யாரும் தடுத்து விட முடியாது. ஆனால் அந்த சதி திட்டத்தை நான் ஏற்கனவே தருமபுரி நடந்த கூட்டத்தில் பொதுக்குழுவில நான் சொன்னேன். அந்த ஜி கே மணியுடைய தலைமையில ஒரு சதி கூட்டம் தான் திட்டமிட்டு தோற்பதற்கு உண்டான வேலையை செய்தது.
எவ்வளவு அவமானம். அதோட இந்த ஜி கே மணி ஒண்ணு பாருங்க, ரெண்டு பேர்த்தையும் பேச்சு வைக்கிறது ஜி கே மணி தான், இவன் தான் காரணம். ஐயாவுங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றும் அரசியலே தெரியாதா? ஜி கே மணி சொல்லி தான் கேட்பாங்களா? நினைச்சு பாருங்க, எப்படி கொச்சப்படுவ. ரொம்ப அவன் தீய சக்தி என் மேல தீ பிடிச்சிட்டு எரியற மாதிரி. என்ன கேவலம் அவமானமா இருக்கு. நான் நிறைய பேர் என்ன கேட்டாங்க, கேட்டதுக்கு சொன்னேன், மனுஷன் வந்து மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழணுங்கிறதா விருப்பம். அப்படி ஜி கே மணி திட்டுறதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சின்னா நல்லா திட்டுங்க, சந்தோஷம் உங்களுக்கு. ஜி கே மணி திட்டுறதுனால மகிழ்ச்சின்னா சந்தோஷமா திட்டுங்க, உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குது. ஆனா அந்த ஜி கே மணி மனசாட்சியோடு வாழக்கூடியவன், விசுவாசத்தோடு வாழக்கூடியவன், உண்மையாக வாழக்கூடியவன், ஐயா அவர்களின் உண்மை தொண்டனாக இருப்பவன் என்பதை மட்டும் இந்த கூட்டத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, எல்லாத்தையும் ஐயா வழி நடத்துவாங்க, ஐயா பார்த்துக்குவாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.